எல்லோருக்கும் எல்லாருமான எல்லாமுமான அரசு தான் திராவிட மாடல் அரசு அப்படின்னு தலைவர் சொன்னார். அப்படி 9 நிழற்குடங்களை திறந்து வச்சோம். புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுறதுக்கும் அண்ணன் தாயகம் கவி அவர்கள் என்கிட்ட தேதி வாங்கியிருந்தார். இந்த நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினராக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உங்கள் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இவ்வளவு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய தலைவர் அவர்கள் ஆட்சி அமைஞ்சோடனே என்ன சொன்னார்னா, நம்முடைய அரசு திராவிட மாடல் அரசாக சிறப்பாக செயல்படும் அப்படின்னார். எல்லாரும் கேட்டாங்க, திராவிட மாடல் அரசுனா என்ன அப்படின்னா, தலைவர் சொன்னார், எல்லோருக்கும் எல்லாருமான எல்லாமுமான அரசு தான் திராவிட மாடல் அரசு அப்படின்னு தலைவர் சொன்னார். அப்படிதான் தொடர்ந்து நம்முடைய 4 ஆண்டு ஆட்சியும் நடத்திட்டு வர்றார். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள். ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து இன்னைக்கு நம்மளுடைய அண்ணன் சேகர்பாபு அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு அவங்களுக்கு தேவையான கல்வி, அவங்களுக்கு தேவையான மடிக்கணினி, அவங்களுக்கு தேவையான டேலி கற்றுக்கணும்னா அவங்களுக்கு டேலி, அழகு பயிற்சின்னா அதுக்கு தனியாக, நியாய விலைக்கு மக்களுக்கு தேவையான ரேஷன் கடை, நியாய விலை கடைகள், அதற்கு இன்னைக்கு 4 கடை இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறோம். இப்படி எல்லாருக்கும் பார்த்து பார்த்து நம்முடைய சேகர்பாபு அண்ணன் அவர்கள் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார். ஏற்கனவே சொன்னது போல நான் நிற்கிறது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினராக. ஆனால் எனக்கு பல முறை எனக்கு ஆசை வந்துடும், இந்த சென்னை கிழக்கு மாவட்டத்துக்கு வந்துடும்போது இந்த கிழக்கு மாவட்டத்திற்கு வந்துடலாமா, கிழக்கு மாவட்டத்தில் ஏதாவது ஒரு தொகுதிக்கு வந்துடலாமா அப்படின்னு பல முறை அந்த ஆசை வந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கலைஞரோட நினைவு நாளுக்கு இந்த நிகழ்ச்சி, இது மட்டும் இல்லை, கலைஞர் பிறந்த நாளுக்கு ஒரு நிகழ்ச்சி, தலைவர் பிறந்த நாளுக்கு ஒரு நிகழ்ச்சி, என்னுடைய பிறந்த நாளுக்கு நிகழ்ச்சி, தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், இப்படி கிறிஸ்துமஸ், 365 நாளும் நிகழ்ச்சிகள் நடக்கிற மாவட்டம்னா அந்த சென்னை கிழக்கு மாவட்டம் தான். நான் சேகர்பாபு கிட்டே பல முறை கேட்டிருக்கிறேன், எப்படின்னா இவ்வளோ நிகழ்ச்சிகள் நடத்துறீங்க, இதுக்காகவே ஒரு டீம் போட்டிருக்கீங்களா, இதுக்காகவே ஒரு பத்திரிகை அடித்து அந்த நலத்திட்ட பயனாளிகளை கண்டுபிடிச்சு, அதுவும் கழக குடும்பம்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து சிறப்பாக இவ்வளோ நல்ல நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கிறார். இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், தலைவர் அடிக்கடி, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்வார், உங்ககிட்ட இருந்து பறிக்க முடியாத ஒரே சொத்து உங்களுடைய கல்வி தான். அதை நம்முடைய அரசு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ஈக்குவலாக, இன்னும் சொல்லப்போனால் மாணவர்களோட அதிகமாக மகளிர் சகோதரிகள் வந்திருக்கிறீங்க, அது இன்னும் கூடுதல் பெருமையாக இருக்குது, கூடுதல் மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இதையெல்லாம் நீங்கள் மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த திட்டத்தின் மூலம் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய 5ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் எந்த காலேஜில் போய் உயர்கல்வி படித்தாலும், எந்த காலேஜாக இருந்தாலும் சரி, அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை கொடுக்கின்ற அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு.
இப்படி ஒவ்வொன்றத்தையும் நம்முடைய தலைவர் அவர்கள் மாணவர்களுக்கு, இப்போ நான் முதல்வன் திட்டம், அது ஸ்கில் ட்ரைனிங், ஜாப் பிளேஸ்மெண்ட், இப்படி ஒவ்வொன்றத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய திராவிட மாடல் அரசு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நம்முடைய சேகர் பாபு அவர்கள் ஒளியேற்றி வச்சிருக்கிறார். நாளைக்கு நீங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நீங்க ஒரு 10 பேருக்கு வாழ்க்கையில ஒளியேற்றி வைக்கிற அந்த நிலைமையை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளணும். ஆகவே வந்திருக்கக்கூடிய கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் நீங்க தான் கழகத்துடைய வரலாறு, கழகத்துடைய வரலாறா நீங்க வந்திருக்கிறீங்க. நாம பெருமையா சொல்றோம், முத்தமிழ் கலைஞர் அவர்கள் 5 முறை ஆட்சியில் அமர்ந்தார், முதலமைச்சர் அமர்ந்தார், உட்கார வச்சிங்க. இன்னைக்கு நம்முடைய தலைவர் முதலமைச்சராக உட்கார்ந்திருக்காருன்னா அதற்கு வந்திருக்கக்கூடிய கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் நீங்க தான் முழு காரணம். நீங்க தான் கழகத்துடைய வரலாறு, கழகத்துடைய ஹிஸ்டரியை நீங்க தான். உங்களுக்கு இன்னைக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுத்துருக்குறாங்க, பொற்கிழி கொடுத்துருக்குறாங்க, மகிழ்ச்சி எனக்கு தெரியும். அதையெல்லாம் விட பெருமையா நீங்க எதை கருதுவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க கழுத்துல போட்டிருக்கீங்க அந்த கருப்பு சிவப்பு துண்டு, அதுதான் இருக்கிறதுலே உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமையா நீங்க கருதுவீங்க. அதே போல நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் உங்களெல்லாம் பார்க்கும்போது பெருமையா இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்கும். பெருமையான்னா நீங்க தான் கழகத்துடைய வரலாறு, நீங்க இல்லாம கழகம் கிடையாது. அதே நேரத்தில் பொறாமை என்ன அதையும் சொல்லிடுறேன். நீங்க தந்தை பெரியாரை நேரில் பார்த்துருப்பீங்க. உங்களில் பல பேர் பேரறிஞர் அண்ணாவோட தேர்தல் பணிகளில் ஈடுபட்டிருப்பீங்க, கட்சி நிகழ்ச்சியில் ஈடுபட்டிருப்பீங்க, பிரச்சாரங்களில் ஈடுபட்டிருப்பீங்க, முத்தமிழ் கலைஞரோட கூட்டங்களில் கலந்துருப்பீங்க, போராட்டங்களில் கலந்துருப்பீங்க, இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய தலைவருடைய போராட்டங்களை கலந்துருப்பீங்க. ஆனால் நான் தந்தை பெரியார் அவர்களை நான் நேரில் பார்த்தது கிடையாது, புகைப்படங்களில் பார்த்தது மட்டும்தான். பேரறிஞர் அண்ணா அவர்களை நான் நேரில் பார்த்தது கிடையாது. ஆனால் அவங்களோடலாம் நீங்கள் பயணிச்சிருப்பீங்க. அதனால தான் உங்களை பார்க்கும்போது எனக்கு பெருமையாக இருக்கும். உங்களை எல்லாம் நான் தந்தை பெரியாருடைய மறு உருவமாக, பேரறிஞர் அண்ணாவுடைய மறு உருவமாக, நம்முடைய தலைவர் கலைஞருடைய மறு உருவமாக நான் பார்த்து உங்களை எல்லாம் வணங்கி மகிழ்கின்றேன். அதே மாதிரி இது வந்து ஏதோ ஒரு இளைஞரணி செயலாளரோ ஒரு துணை முதலமைச்சரோ செய்ய வேண்டிய கடமையாக நான் பார்க்காம, ஒரு பேரன் தன்னுடைய தாத்தாக்கும் பாட்டிகளுக்கும் செய்கின்ற கடமையாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன் என்று கூறிக்கொண்டு, நம்முடைய கழக தலைவர் அவர்கள் சொன்னது போல இன்னும் ஒரு 6-7 மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. தலைவர் அவர்கள் நமக்கு டார்கெட் கொடுத்திருக்கிறாங்க. குறைந்தது 200 தொகுதிகளில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஜெயிச்சு காட்டுவோன்ற அந்த டார்கெட்டை கொடுத்திருக்கிறாங்க. எனவே அந்த டார்கெட்டில் முதல் ஸ்டார்டிங் பாயிண்டா இன்னைக்கு இந்த திருவிக நகர் முதல் தொகுதியாக இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் அடுத்த 5-6 மாதங்களுக்கு தேர்தல் பிரச்சார பணிகளையும் கழக பணிகளையும் சிறப்பாக ஈடுபட வேண்டும் என்று கூறிக்கொண்டு அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.